தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ரோடு பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளிக்கு செல்லக்கூடிய அன்னாள் நகர் சாலை முழுவதும் சேதமடைந்து காணப்படுவதால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் அவதிப்படுவதாக நாம் தமிழர் கட்சியினர் பள்ளி ஆசிரியர்கள் குழந்தைகளை திரட்டி சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. சம்பவ இடத்திற்கு வந்த மேயர் தனியார் இடத்தில் சாலை போட எங்களுக்கு அனுமதி கிடையாது, மாநகராட்சிக்கு சாலையை எழுதி கொடுத்தால் சாலை போட்டுக் கொடுப்பதை கூறியதை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைத்துச் சென்றனர். தூத்துக்குடி எட்டையாபுரம் சாலையில் அன்னாள் நகர் பகுதியில் அமைந்துள்ளது எஸ்டிஎன்எஸ் பள்ளி தனியார் பள்ளி. இங்கு சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளி நிர்வாகம் தங்கள் பள்ளிக்கு செல்லும் சாலையை போட்டு தரக்கூறி மாநகராட்சியிடம் கூறியதாக கூறப்படுகின்றது. மாநகராட்சி அதிகாரிகள் தனியார் சாலையை போடுவது என்பது கடினம், அதை பொதுப்பாதையாக மாநகராட்சிக்கு எழுதி கொடுத்தால் சாலை அமைத்து தருவதாக கூறியுள்ளனர். இந்த நிலையில் இன்று காலை 8:30 மணியளவில் நாம் தமிழர் கட்சியினர் பள்ளி குழந்தைகள் மற்றும் ஆசிரியர்களை திரட்டி சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் எட்டையாபுரம் சாலையில் பரபரப்பு நிலவியது.
மாநகராட்சி வாரியம் மட்டும் உங்களுக்கு தேவை, உங்களுக்கு தேவை, எங்கள் கஷ்டம் உங்களுக்கு தெரியவில்லையா? தெரியவில்லையா?
பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் முதல் வேலைக்கு செல்லும் நபர்கள் என அனைவரும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலையிலேயே தவித்தனர். இதனால் எட்டையாபுரம் சாலை முழுவதும் வாகனங்களால் நிறைந்து காணப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த மேயர் ஜெகன் பெரியசாமி போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதோடு பள்ளிக்கு செல்லும் சாலையை பொதுப்பாதையாக மாநகராட்சிக்கு எழுதி கொடுத்தால் உடனடியாக சாலை அமைத்து தருவதாக கூறினார். இதனை
தண்ணி லைன் வேணும் கேட்டீங்க,
தொடர்ந்து பள்ளி நிர்வாகம் தரப்பில் கலைந்து சென்றனர். ஆனால் நாம் தமிழர் கட்சியினர் சிறிது நேரம் சாலையில் நின்றவர்களை காவல்துறையினர் பேசி அனுப்பி வைத்தனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு போக்குவரத்து சீரானது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.